Welcome to my channel. வினாக்கள். தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தின் பெயர் என்ன? தாது வருட பஞ்சம். தமிழின் முதல் நாவல் எது? அதனை எழுதியவர் யார்? தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். அதனை எழுதியவர் மாயூரம் வேதநாயகம். மாயூரம் வேதநாயகம் காலத்தில் வாழ்ந்த தமிழ தமிழறிஞர்கள் யாவர்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர். தமிழின் முதல் நாவலான பிரதாப் முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர் யார்? மாயூரம் வேதநாயகம். பார்த்தால் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. பார்த்தால் பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆள். பார் பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, ஆள் பெண்பால் வினைமுற்று விகுதி. மாயூரம் வேதநாயகம் எழுதிய நூல்கள் யாவை? ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரகம் என்ற பெயரில் வெளியிட்டார். மேலும் பெண்ம பெண்மதிமாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி முதலிய நூல்களையும் பல தனிப்பட்ட பாடல்கள் தனிப்பாடல்களையும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட கீர்த்தனைகளையும் இயற்றியுள்ளார். சொன்னேன் இச்சொல்லின் வேர்ச்சொல் எது? வேர்ச்சொல் சொல்.